ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது பிரச்சனைகள் நிறைய இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. எத்தனை கோடி பணம் இருந்தாலும், எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும், எல்லாம் குழந்தை செல்வம் இருக்குது, நிறைய பணம் காசு இருக்குது, கார் இருக்குது, வீடு இருக்குது, கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சுருக்கேன், நிறைய ஜுவல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குன்னாலும் அவ மனசில் கண்டிப்பான முறையில் ஒரு ஏதாவது ஒரு சங்கடங்கள் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இல்லாத மனுஷாலே தேடி எடுக்கவே முடியவே முடியாது. ஏன்னா தெய்வத்தை நம்ம வேண்டுறோங்கிறதெல்லாம் வேறப்பா. தெய்வம் வந்துட்டு வேண்டியாச்சுன்னா உடனே அவளுக்கு நல்லது நடத்தி கொடுக்கும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. நம்மளுடைய நேரமும் அந்த வேண்டுற நேரமும் நன்னா இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். நேற்று கல்யாணம் ஆன மாதிரி நான் சொல்கிறேன், நான் அவளை வேண்டின உடனே எனக்கு நடந்தது. ஏன்னா அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அந்த நேரத்தில் அனாதையாக நின்னேன் மடப்புரம் காளியை வேண்டிட்டு. அந்த நேரம் மேபி என்னுடைய நேரமும் நான் வேண்டின நேரமும் என்னுடைய கல்யாண நேரமும் ஒன்றா இருந்தது. உடனே அது நடந்தது. இப்போ வரைக்கும் நிறையா பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே தான் இருக்கா. நான் கோவிலுக்கு வழி சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நேற்று கூட ஒருத்தர் கேட்டால் அட்ரஸ் சொன்னேன், வழி சொன்னேன். இன்றைக்கி போகிறேன் மாமின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். ஆனாக்க ஒரு சில காரியங்கள் எனக்கும் நிலுவையில் தான் இருக்குது. இன்னும் அது வந்து நடந்து ஏறலை. அது வந்துட்டு மேபி நான் பண்ணின பாவமாக இருக்கலாம், என்ன வேணும்னாலும் இருக்கலாம். இப்போ வந்துட்டு வேண்டிண்டா உடனே நடக்கும் நன்னா அப்படின்னாக்க நிறைய பேருக்கு நிறைய காரியங்கள் நடந்திருக்கணும், இன்க்ளூடிங் மீ. அப்படின்னு பார்த்தாக்க கிடையவே கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வந்துட்டு ஒன்றுமே வேண்டாம். இப்போ ரீசெண்டாக மடப்புரம் காளி ரெண்டு மாதம் முன்னாடி அந்த கோவிலில் நடந்த அந்த கொலை வந்துட்டு எல்லாராலையும் மறக்கவே முடியாது. அது நடந்து இன்னும் நாம் மனசு எனக்கு இன்னும் சரியாகவே ஆகலை. அந்த கோவில் வாசலில் அந்த குழந்தை இப்போ செத்து போயிட்டான். துடிச்சு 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 அவன் போயிருக்கான். அவன் வந்துட்டு பார்த்துட்டே தெய்வ தெய்வத்திற்கு வந்துட்டு ஆயிரம் கண்கள் கண்கள் அவன் அவன் நிறைஞ்சு இல்லாத இடமே கிடையாது. அத்தனை இடத்துலையும் அவள் தெய்வம் வந்துட்டு இருக்குது இல்லையா? ஸோ அது அந்த இடத்துலயே தெய்வம் அவனை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? கோவில் வாசல்லையே அவன் பலியாயிட்டான். அதே மாதிரி தர்மஸ்தாலா அது பாட்டுக்கு என்னமோ நிறையா கொலைகள் புதை புதைக்கப்பட்டிருக்கு. அதுவும் கோவில், மஞ்சுநாதர் கோவில். அங்கே வந்துட்டு அத்தனை இளம் பெண்கள் அத்தனை பேர் அங்கே செத்து போயிருக்கா, புதைச்சிருக்கா, கொன்று எலும்பு கூடெல்லாம் வருது, என்னெல்லாமோ மெசேஜ் வருது. அதெல்லாம் அந்த கோவில்லையே நடந்திருக்கு அப்படின்னா அப்பவும் தெய்வம் பார்த்துட்டே தானே இருக்குது. அவளை துடிக்க துடிக்க எவ்வளோ வேற எப்படி அவள் சாகடிச்சிருக்கா. இது இது வந்துட்டு யமதர்மன் இப்படி தான் சாகணும்னு அவளுக்கு விதி அப்படிங்கிறத அவள் சொல்லுவாள். அப்போ விதி அப்படி தான் இருக்குது, படுற கஷ்டமெல்லாம் பட்டு தான் ஆகணும் அப்படின்னா எதுக்கு கோவிலெல்லாம் என்னத்துக்கு இருக்குது, பூஜை வழிபாடுகள்லாம் என்னத்துக்கு இருக்குது, நம்ம பண்ணுற அத்தனை விளக்கேற்றுறது, அவ்வளோ ஸ்லோகங்கள், அவ்வளோ மந்திரங்கள், அதெல்லாம் என்னத்துக்கு இருக்குது? உனக்கு இன்னின்னைக்கு என்ன படணும்னு இருக்கோ, நான் உனக்கு எப்போ அழைச்சிப்பேனோ இப்படி தான் கஷ்டப்பட்டு நீ சாகணும்னு இருக்கடி, உன் தலையெழுத்துறேன்னு யமதர்மன் சொல்கிறான் அப்படின்னாக்க பின்ன நமக்கு அந்த வழிபாடுகள் எல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தாலும் அந்த காலத்தில் வந்துட்டு இவனை பிரகலாதனை காப்பாற்றினது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது கலிகாலத்தினால இப்படி நடக்கிறதா, இல்லை தெய்வமே இப்போ ரொம்ப வெறுத்து போயிடுதா, இவ்வளோ கொடுமைகள்னால் நடக்கிறதேன்னு தெய்வமே கொஞ்சம் அப்படியே ஒதுங்கிடுதா, என்ன ஒரு காரணம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியலை. ஏன்னா நம்ம நிறைய இப்போ கொஞ்ச நாளாக நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முழுக்க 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 கெட்ட நியூஸ் தான். ஏதோ குழந்தையில கொல்றது, எங்கே பார்த்தாலும் பத்து வயசு குழந்தை, இரு பதினஞ்சு வயசு குழந்தை, இருபது வயசு பெண்கள், இந்த மாதிரி தான் முழுக்க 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 இப்படி கெடுதல் நியூஸாக தான் கேட்டுக்கோம். நியூஸ் கேட்கவே இப்போல்லாம் பயமாக இருக்குது. இது எதனால? கலிகாலம் முத்தி போயிடுதா? இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் மேபி உலகம் அழிய போகிறதா? ஒன்றே ஒன்று, முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களை நினைங்கோ, நல்ல காரியங்களை பண்ணுங்கோ. அதாவது நம்மளுக்காக கூட கிடையாது, நம்மளுடைய வம்சம், நம்ம குழந்தைகள், நம்ம பண்ணின பாவ புண்ணியங்கள் மட்டும்தான் நம்ம குழந்தைகளை காப்பாற்றும். இது ஒன்று தான் சொல்யூஷன். நம்மளை பற்றி நீங்கள் விட்டுருங்கோ, குழந்தைகளை.